கதையின் தலைப்பு உன்னிடம் உள்ளதை மதித்து வாழ்.
ஒரு கோடை பிற்பகலில் அருண் கிரிக்கெட் விளையாடிவிட்டு வீடு திரும்பினான். அவனுடைய சட்டை வியர்வையில் நனைந்து கைகள் தூசியாக இருந்தன. அவன் உள்ளே நுழைந்ததும் கவனக்குறைவாக மட்டையை எறிந்தான். அது கிட்டத்தட்ட ஒரு பூச்சாடியை தாக்கியது. மீரா அதை கவனித்து மெதுவாக கேட்டாள், அருண், ஏன் உன் உடைமைகளை இவ்வளவு அலட்சியமாக கையாளுகிறாய்? அருண் தோள்களை குலுக்கி, இது வெறும் மட்டைதான் பாட்டி, நான் ஒரு புதிய மட்டை வாங்க முடியும். மீரா பொறுமையாக புன்னகைத்து அருணை பின்புற முற்றத்திற்கு அழைத்து சென்றாள். அங்கு ஒரு சிறிய மாங்கன்று வளர்ந்து கொண்டிருந்தது. அருண் அதை சில மாதங்களுக்கு முன்பு நட்டான். ஆனால் அதை சரியாக கவனித்து தண்ணீர் ஊற்றவில்லை. அந்த கன்றின் இலைகள் காய்ந்து போயிருந்தன. மேலும் மண் வெடித்திருந்தது. அருண் வெட்கப்பட்டு, நான் அதை கவனித்துக் கொள்ள மறந்துவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டான். மீரா அவன் தோளில் கை வைத்து, இந்த கன்றைப் போலவே வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் கவனிப்பு தேவை. நீங்கள் பொருட்களை மதித்தால் அவை உங்களுக்கு நீண்ட காலம் சேவை செய்யும் என்றாள். அன்று மாலை அருண் அந்த கன்றுக்கு கவனமாக தண்ணீர் ஊற்றி தனது மட்டையை சுத்தம் செய்து அதை ஒழுங்காக மூலையில் வைத்தான். அந்த நாள் முதல் அருண் மெதுவாக மாறினான். தனது உடைமைகளிலும் கடமைகளிலும் அதிக பொறுப்புடன் நடந்து கொள்ளத் தொடங்கினான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், உங்களிடம் உள்ள பொருட்களை மதித்து அவற்றை பராமரிக்கவும். பொறுப்பு உங்கள் குணத்தை வளர்த்து உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது.